வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இது iravinvizhigal படத்துடைய ப்ரெஸ் மீட்டு. iravinvizhigal இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ த்ரில்லர் ஜேனரில் உருவாயிருக்கு. இந்த படம் நீமாரே ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. மகேந்திரன் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜின்னிசனை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் வந்து டைரக்டர் சிக்கல் ராஜேஷ், இந்த படத்தோட இயக்குனர். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ த்ரில்லர் மூவி. இது வந்து முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டு ஒருத்தன் வந்து எந்த அளவுக்கு செதறான், உடஞ்சி செதறான், அதை வச்சு என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம அந்த படத்தில் காமிச்சிருக்கோம். சமுதாய சீரழிவு எந்த அளவுக்கு நடக்குது, அது உள்ளார ஒருத்தன் மாட்டிக்கிட்டு உள்ளார சுழலில் மாட்டிக்கிட்டு அவன் தவிச்சிக்கிட்டு இருக்கான். முடிஞ்ச வரையும் அவனால் காப்பாற்ற முடியல, அவனோட மைண்டை வந்து அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு காலத்தில் வெடிச்சு செதறான். அவன் என்ன பண்ணுறான் அதுக்கப்புறங்கிறத அவ்வளோ சுவாரஸ்யமாக அந்த படத்தில் சொல்லியிருக்கோம். வேறு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். ஜினிசன் பேசுவார்.
iravinvizhigal எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக திரைக்கு வருவதில் மகிழ்ச்சி. ஏன்னா சில விஷயங்கள் வாழ்க்கையில் பொதுவாகவே சொல்லுவோம் இல்லையா, நாம் தேடி ஃபாலோ பண்ணி லவ் பண்ணி ஆப்போசிட் சைடில் ரெஸ்பான்ஸ் லோவாக இருக்கும்போதோ அல்லது ரிஜெக்ட் பண்ணும்போதோ எப்படி பெயினாக இருக்கும்ன்றது எல்லாருக்கும் வாழ்வியலில் பார்த்துருப்போம். நம்மளை தேடி இவங்க நமக்கு வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி வந்த படம் தான் இந்த iravinvizhigal எங்களுக்கு. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். பார்க்கும்போது ஃப்ரெஷர்ஸ், அப்கமிங் ஆக்டர்ஸ் அப்படின்ற ஒரு லுக் இருக்கலாம். பட் இயக்குனர் வந்து ஆல்ரெடி திரையுலகுக்கு பரிச்சயமானவர். கடந்த 10 வருடங்களாகவே எனக்கு அவரோட பேர் அங்கங்கே அடிபட்டுகிட்டே இருக்கும். நல்லபடியாக ஒரு சின்ன சின்ன படங்களில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு, நடிக்க, இயக்க, அந்த மாதிரி. ஸோ தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசரை எப்படி வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக சிறப்பாக நேர்த்தியாக ஒரு ப்ராப்பரான ஒரு த்ரில்லர், சைக்கோ த்ரில்லர் கண்டென்ட்டாக அதை மேக் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர், சினிமாவுக்கு புதுசாக வந்திருக்காங்க, நடிக்க வந்திருக்காங்க. ஆனால் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் ஒரு சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னைக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த படத்தை எப்படி சேர்க்கணுன்றதுக்கான மேக்ஸிமம் எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், எங்கள் சைடில் தேட்டர் சைடில் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. கம்மிங் 21st November 21st theatrical ஒரு கிராண்ட் ரிலீஸ் பிளான் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு ஊடக நண்பர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சிறு முதலீட்டு படங்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நாங்கள் எடுக்கிற முயற்சியில் உங்கள் சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த படத்துக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக இது உங்களை என்டர்டெயின் பண்ணும், ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணும்.
எனக்கு நாங்கள் ரொம்ப கிராட்டிஃபைங் இருக்கேன் இந்த படம் பண்ணிட்டுக்கப்புறம். அண்ட் என்னென்னா, இது ஒரு மல்டி ஜெண்டர் படம் தான். லைக் இந்த படம்ல ஒரு மக்களுக்கு எப்படி இம்பேக்ட் ஆகும் அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக நல்லா என்கேஜிங்காக காமிச்சார். We live in the time where media பீப்புள்ஸ்ல எப்படி நம்ம நல்லா மீடியா, சோஷியல் மீடியாவில் எப்படி நம்ம பியூட்டிஃபுல்லாக கமிட் என்ன கனெக்ட் ஆகும். பட் சில டைமில் என்ன சொல்லுவோம், லைக் ஹர்ட் கூட ஆகும் மக்களுக்கு. இந்த படம்ல லைக் ரொம்ப என்கேஜிங் அண்ட் என்டர்டெய்னிங் வேல நம்ம படம் கொடுத்தாரு. அண்ட் எல்லாரும் 21st movie பாருங்க. அண்ட் எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீல் என்னென்னா, இந்த படம் ஷூட்டிங் போகும் டைமில் நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்கு புதுதான், லைக் யாருமே அவ்வளோ நாங்கள் ரெக்கக்னைஸ் ஆகலை. ஸோ நாங்கள் ஷூட்டிங் போகும் டைமில் லைக் வெள்ளிமலை, புதுச்சேரி, இல்லைன்னா திருப்பூரில் அங்கே மக்கள் எனக்கு நாங்கள் ஜஸ்ட் நாங்கள் புது லைக் எட் அவர் எனக்கு ரொம்ப அந்த மாதிரி ஒரு காதல் கொடுத்தாரு லைக் அங்கே போகும் டைமில். ஸோ அப்போ தான் நான் யோசிக்கிறேன், ஓகே நாங்கள் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் லைக் எனக்கு my self and ஆடியன்ஸுக்கு நாங்கள் பெஸ்ட்டு தான் கொடுக்கும் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. அண்ட் நீங்கள் மீடியா பீப்புள்ஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. எனக்கு ஒரு க்ரோ ஆகுறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஃபீல், அந்த ஒரு அப்ரிசியேஷன் எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் மக்கள் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னா I can grow more and more in this industry. And 21st please எல்லாரும் மூவி பாருங்கள் அண்ட் உங்கள் ஆசீர்வாதம் கொடுங்க.
என் மகேந்திரன். நம்ம படத்தில் வந்து ப்ரொடியூஸ் அண்டு ஹீரோ பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து ஒரு commercial with psycho thriller movie. படத்தில் என்னென்ன தேவையோ அனைத்தும் எல்லாம் கலந்து தான் வச்சுருக்கோம். இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி கொண்டு போகிறதுக்கு மீடியா நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக வந்து பண்ணிடுங்க.
ப்ரொடியூசரே ஹீரோ ஆக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது நிறையா 2-3 ஹீரோ அப்ரோச் பண்ணோம். அவங்கெல்லாம் வந்து இந்த கதைக்கு சரியான ஆப்டாக இல்லை, நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட தான் போய் கேட்கலாம். ப்ரொடியூஸ் பண்ணார், ஹீரோயின் இப்போ ஹீரோவை போட்டான், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை மாஸ்க் எல்லாருமே இங்கே மாஸ்க்கை போட்டு தானே அலையிறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு மாஸ்க்கை போட்டு தான் அலையிறாங்க. அதுக்குள்ளே எத்தனை லேயர்ஸ் இருக்குங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. எல்லார்ட்டையும் ஒரு கெட்டவன் இருப்பான், ஒரு நல்லவன் இருப்பான். ஒரு கெட்டவன் இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த முந்தா நாள் கோயம்புத்தூர் மேட்டர் நடந்ததில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு அது. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது மனசு அதிருது, பதறுது. அதை வச்சு தான் அந்த படத்தோட iravinvizhigal வந்து நம்ம பண்ணோம். மாஸ்க்குள்ளே என்ன இருக்குங்கிற விஷயம்தான். மாஸ்க் வெளியில் எல்லாருமே மாஸ்க் போட்டிருக்காங்க, யாருக்கும் கண்ணுக்கு தெரியறது இல்லை. இந்த படத்தில் அதை நம்ம சொல்லியிருக்கோம், அதை அவ்வளோதான். ஆமாம், நைட்டில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நைட்லாம் ட்ராவல் ஆகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து டேல, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நைட்டில். ஒரு நைட்டில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் இந்த படத்தில். படத்தோட ஷேடோ அது. படத்தோட ஷேடோன்னா அந்த கேரக்டரோட ஷேடோ அது. கேரக்டர் எதுக்குள்ளே இருக்கிறான், அதாவது அவனுக்குள்ள ஒரு டிவில் இருக்கும், ஒரு ஒரு நல்ல விஷயமும் இருக்கும், ஒரு கெட்ட விஷயமும் இருக்கும். அந்த டிவில் வெளில வரும்போது அவனுக்குள்ள என்ன, எந்த தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிற ஒரு டிசைன் தான் அது. அவனுக்குள்ள என்ன இருக்குங்கிறத வெளிப்படுத்துறான் அவன் அப்படிங்கிற டிசைன் தான். ஒரு இருள் சூழ்ந்த உலகத்தில் அவன் இருக்கான். அதனால தான் iravinvizhigal. இந்த iravinvizhigal title plus script இதுக்கெல்லாம் தேவைப்பட்டுச்சு. அதனால அந்த டிசைனில் பண்ணியிருக்கோம்.
இது டேரக்டர் வந்து நண்பர், அவரோட ஒரு படம் ஏற்கனவே பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தார். நமக்கு ஒரு ஐடியா, நடிக்கணும்னு ஒரு ஆசையும் எல்லாருக்கும் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. சரி, ஒரு வேறு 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 இன்னொரு படம் பண்ணுறதுக்காக போய் கேட்டுட்டு இருந்தார். நான் இடையில பார்க்கும்போது மீட் பண்ணும்போது என்ன இன்னொரு படம் பண்ணுறேன்னீங்களே, ஆரம்பிச்சாச்சா ஸ்டார்ட் பண்ணியாச்சான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அந்த வேலை போயிட்டுருக்கு, என்ன கொஞ்சம் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். என்னங்க இப்போ படம் பண்ணுறேன்னு சொல்றீங்க, எனக்கு கடைசி வரையும் சப்போர்ட்டிவாக இருந்து முடிச்சு கொடுக்கணும் அந்த படத்தை, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இடையில வந்துட்டு இந்த பண்ணுறேன் சொல்கிறேன்ட்டு சொல்லிட்டு போயிடக்கூடாது, 10 நாள் ஷூட் போகணும் அப்படின்ட்டு பண்ணிடக்கூடாது, கண்டினியூவாக போகணும், எனக்கு கடைசி வரையும் இருந்து பண்ணி தரணும்னு சொன்னார். அது அப்படி வந்து சொல்லும்போது நான் எனக்காக ஒரு கதை ஒன்று சொல்லி பண்ண ஆரம்பித்தோம்.
பணம் கொடுத்தா போதும்னா இங்கே நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இருக்காங்களே, அப்படி பண்ணிடலாமா? அப்படி கிடையாது. ஆக்சுவலி வந்து இந்த படத்துக்கு ஹீரோ சப்ஜெக்ட் இது முதல்ல கிடையாது. ஹீரோக்கான பிளேஸ் ரொம்ப கிடையாது இந்த படத்தில். ஒரு 2 இடத்துல 3 இடத்துல தான் அவர் வருவார். இது வந்து ஓப்பனாக உடச்சி இந்த ஸ்கிரிப்டை உடச்சி என்னால் பேச முடியாத சூழல் இருக்கிறதுனால இதோட நான் சொல்கிறேன். என்னென்னா, ஹீரோ வந்து அவர் தான், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் போட்டிருக்க சட்டா வருது இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் ஹீரோ தான், பட் ஹீரோட பிம்பம் இருக்குமே தவிர இவரை நோக்கி ட்ராவல் ஆகாது ஸ்கிரிப்ட். எனக்கு வந்து ஒரு பவர் ஸ்டார் மாதிரி, ஒரு வாட்டர் மிலன் மாதிரி எனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சு. எனக்கு ஒரு ஒரு சென்சிட்டிவாக ஒன்றுமே புரியாத ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள் எனக்கு தேவைப்பட்டார். அது 2-3 பேர் நானும் அப்ரோச் பண்ணேன், இல்லைன்னு சொல்ல, 2-3 பேர் அப்ரோச் பண்ணேன். ஒரு 4-5 படங்கள் பண்ணியிருக்கிறவங்களை அப்ரோச் பண்ணால் சரியான பதில் வரல. அப்போ ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்லும்போது அவங்க வந்து இதாக ஃபைனான்சியலாகவும் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க இல்லையா? ஃபினான்சியலாக யோசனை பண்ணும்போது எனக்கு தேவைப்பட்டுச்சு. இவரோட உருவம், இவரோட பேசுகிறது, இவர் ஓகே ஓகே இவர் பேசுகிறது அப்படி இருந்ததுனால எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நம்ம இவரை அப்ரோச் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு திருப்பி அப்ரோச் பண்ணி பேசினேன். இவர் நார்மலாகவே அந்த படத்தோட கேரக்டர் எப்படி இருக்குமோ அப்படி தான் அவர் பண்ணியிருப்பார். இவரோட ரியல் கேரக்டரே அதுதான். எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வேற ஒரு ஹீரோ வச்சு நம்ம புதுசாக பண்ணி அதை திருப்பி நம்ம கரெக்டாக அதை கொண்டாட முடியுமாங்கிறதுல எனக்கு ஒரு டவுட் இருந்தது. இவர் பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு, சப்போர்ட்டிவாக இருந்தது. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து இந்த கால் ஷீட் வாங்கிட்டு 4 நாள் தான் நடிப்பேன், 5வது நாள் நடிக்க மாட்டேன், 6வது நாள் நடிக்க மாட்டேன், அந்த பிரச்சனை எனக்கு இல்லை. இது எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அந்த படத்தில் வந்து மினிமம் அவர் நடிச்சதுன்னு பார்த்தாக்கா ஒரு 4-5 டேஸ் இருக்குமா? 4-5 டேஸ் தான் இருக்கும் அவர் நடிச்சதுன்னு பார்த்தாக்கா. பெருசாக ட்ராவலாக வர பெரிய கேரக்டர்லாம் ஒன்றும் கிடையாது. ஹீரோ பிம்பத்தில் இருப்பார், அவ்வளோதான். இந்த ஸ்கிரிப்ட் தான் வந்து ஹீரோ.
ஹீரோயினும் அப்படி தேர்வு பண்ணையில எல்லாம் ஃபஸ்ட்டு.
இல்லை, ஹீரோயின் வந்து ப்ராப்பராக பண்ணது தான். ஹீரோயின் வந்து ரொம்ப ப்ராப்பராக நான் வந்து ரொம்ப, ஏன்னா ஹீரோயினை வச்சு தான் ட்ராவல் ஆகுது. எனக்கு வந்து கொஞ்சம் ரெகுடாக ஆட்டிடியூடு, ஓவராக ஆட்டிடியூடாக இருக்கிற ஒரு பொண்ணு தேவைப்படுது. அந்த பொண்ணை நம்ம வந்து சூஸ் பண்ணி ஆகணும். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு 3 பொண்ணை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் பொண்ணுங்களோட நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறையா படங்களில் பண்ணியிருக்கேன். அவங்களால நிறையா நான் வந்து எப்படி சொல்கிறது, நிறையா என்னால் வேலை வாங்கிக்க முடிஞ்சுது. அதனால நான் மேக்ஸிமம் தமிழில் தான் தேடிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் 3 ஃபோட்டோ வந்தது எனக்கு. இந்த 3 ஃபோட்டோவில் இது தமிழ் தான் நினச்சேன் நான். ஆக்சுவலி இவங்க தமிழ் தான், தமிழ்நாடு தான் நினச்சேன். பயோ அனுப்பிடுன்னு சொல்லும்போது இவங்க வந்து பெங்களூர்னு இருந்துச்சு. அப்புறம் அவர் நண்பர்கிட்ட சொன்னேன், பெங்களூர்னு போட்டிருக்கேன், இவங்க ஏற்கனவே எங்கே என்ன பண்ணியிருக்காங்க என்னன்னு. நான் ஃபுல்லாகவே கீழே படித்து பாருங்க. நல்லா படித்து பார்க்கும்போது இவங்க வந்து ஆல்ரெடி நேஷனல் அவார்டு வாங்கின படத்தில், பிங்காரங்கிற படத்தில் வந்து ரோல் பண்ணியிருக்காங்க, ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்புறமா தான் இவங்களை சூஸ் பண்ணேன். சரி, ஒரு நல்ல கம்பேக் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை சூஸ் பண்ணேன்.
ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கால் வந்திருக்கு இந்த படமுக்கு டிரெக்டரு. ஸோ அப்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் இங்கே படம் பண்ணிட்டு இருக்கேன், நரேஷன் பண்ணிட்டாரு, இந்த ஸ்டோரி சொன்னார். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்போது ஸ்டோரி கேட்கும்போது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இது படம்ல ரொம்ப லேயர்ஸ் இருக்குது. கேரக்டர் படம் மட்டும் அல்ல, ஏன் லைக் என் கேரக்டர் மட்டும் அல்ல, லைக் வேறு என்ன சொல்லும், எல்லா படம்ல எல்லா கேரக்டர்ஸுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது. சும்மா அவர் வந்து லைக் ஓகே ஒரு கேரக்டர் ஃபினிஷ் பண்ணலாம் அந்த மாதிரி இல்லை, எல்லாருக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது கேரக்டர் பண்ணும்போது. அண்டு எனக்கு என் பாயிண்ட்ல வரும்போது எனக்கு story, I heard the story, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் அப்புறம் இந்த படம்ல ஒரு இம்பார்ட்டண்ட் மெசேஜ் இருக்குது. ஸோ இந்த ஜென்ரேஷனில் என்ன போயிட்டு இருக்கு, ஸோ அது ஒரு பர்சன் அட்லீஸ்ட் ஒரு பர்சன் அது சொல்றதுக்கு வேணும்னா அது டிரெக்டர் இந்த படம்ல சொன்னார். லைக் எவ்ரிபடி வெயிட் பண்ணிட்டு இருப்பார். லைக் யாருமே இந்த மேட்டர் பேசும்னா யாருமே பேசும் இல்லை இந்த மேட்டர் பற்றி, ஒரு இமோஷன்ஸ் பற்றி என்ன நடத்திருக்கு இந்த சமாஜத்தில். ஸோ இந்த படம்ல அது நம்ம போர்ட்ரே பண்ணியிருப்பார். ஸோ எனக்கு அப்போது ஃபீல் ஆயிடுச்சு, okay let me do this movie. And அதுதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது அந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் உள்ளே வந்திருக்கு.
பார்க் மூவில வந்து கோஸ்டா எல்லாரையும் ஓட விட்டுருக்கீங்க. இப்போ இந்த படத்துல டேரக்டர் வந்து படம் ஃபுல்லா உங்களை ஓட விட்டுருக்காரு.
ஆமாம்,
எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சு படத்துல நடிக்கிறது?
கஷ்டம் இல்லை, because நாங்கள் ரொம்ப அது படம் மேலே எனக்கு காதல் இருக்குது ரொம்ப. ஸோ அது எனக்கு கஷ்டம் ஆகாது. ஸோ ரொம்ப லவ் பண்ணிட்டு நாங்கள் படம் பண்ணியிருக்கேன். இதை ஃபுல் ஃப்ளெஜாக ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இது I think park படம்ல லைக் நாங்கள் செகண்ட் லீட்ல பண்ணியிருக்கேன். இதில் கம்ப்ளீட் த்ரூ அவுட் the movie நாங்கள் இருக்கேன். ஸோ I feel இது தமிழுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி.
ஒன்றும் இல்லை சார், சின்ன விஷயந்தான். இப்போ நமக்கு நடக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் நம்மளால் தட்டி கேட்டுற முடியாது. நம்ம நிறைய நடக்குது இந்த உலகத்தில், நிறைய நடக்குது, நம்ம ஊரில் நிறைய நடக்குது, பக்கத்து வீட்டில் நடக்குது, எய்த்த வீட்டில் நடக்குது. நம்ம வீட்டை தவிர வேற எங்கே எது நடந்தாலும் நம்மளால் எதுவுமே கேட்க மாட்டோம். ஏன்னா நம்ம அவ்வளோ அவ்வளோ வக்கர புத்தியெல்லாம் கிடையாது. நமக்கு அது தேவையில்லைன்னு கடந்து போயிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி தானே எல்லாருமே போயிட்டு இருக்கோம். இங்கே உள்ள எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்மளோட பிரச்சனையை நமக்கு சகிச்சுக்கிட்டு நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டு வேறு வழி இல்லை, ஓடி தான் ஆகணும் ஐயோன்னு உச்சி கூட்டிகிட்டு நம்ம ஒரு விஷயத்தையும் பாஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்படி தான் இந்த பீப்புள் எல்லாருமே டோட்டலாகவே எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. அவங்க இந்த படத்தை வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபைன்னு சொல்லுவாங்களா, அதாவது திருப்தி கிடைக்கும். இந்த படத்தில் அவங்க மனசுக்குள்ள இருந்த ஆழ்ந்தமான கேள்வி எல்லாத்துக்கும் இதில் பதில் இருக்கு.
இல்லை, இன்னைக்கு நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறத பற்றி ஜென்ரலாக சொல்லணும்னா, பொசிஷனிங் எப்படி நம்ம பண்ணுறோன்றதை பொறுத்தா இருக்குது. இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட்டை நம்ம எப்படி கொண்டு போய் வெளியே காட்டுறோன்றது மெயினாக கரெக்டான ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங் மூலமாக பண்ணணுன்றது இருக்குது. பேசிக்காக மேக்கிங்னு ஒன்று இருந்தால் தான் நான் கொண்டு மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஒரு ட்ரெய்லர் கட்டோ இல்லை ஒரு போஸ்டரோ பார்க்கும்போது ஒரு இம்ப்ரெஸ் ஆவாங்க. லைக் ஈவன் நம்ம ஒரு தம்ப்நெயில் புக் my ஷோலையோ யூடியூப்ல தம்ப்நெயில் நல்லா இருந்தால் தான் உள்ளே போகிறோம். உள்ளே போய் அந்த ஒரு 1 மினிட் நல்லா இருந்தால் தான் அதுக்கப்புறம் யோசிப்போம். ஸோ டெஃபினட்டாக மேக்கிங் நல்லா இருக்கணும். இப்போ இதில் வந்து ஃப்ரெஷர்ஸ், ஸோ இதில் என்ன யூஎஸ்பி நீங்கள் கேட்குறீங்க, கரெக்ட் தான். டேரக்டர் என்கிட்ட இது வரைக்கும் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டது என்னென்னா, ஹீரோவை அவர் சொன்னார் இல்லையா, ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக்காக சொன்னார், பவர் ஸ்டார் மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரின்னு. அவர் யதார்த்தமாக அவரோட ஒரு டிரான்ஸ்பரன்சி தெரியுது. பட் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ண வரைக்கும் அவர் சொன்னது என்னென்னா, இந்த ஹீரோ ஒரு இன்னசென்ட், அவராகவே காட்டி ஒரு அவர் எப்படி இருக்காரோ ஆசிட்டிஸ் காட்டிட்டு படத்தோட விஷயத்துக்குள்ளே அதை உள்ளே கொண்டு வந்து நான் அதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டெஃபினட்டாக ஜென்ரலாக பார்க்குற ஒருத்தனுக்கு சும்மா போய் பார்ப்பேன் அப்படின்னு பார்க்குற ஒருத்தன் வந்து ஒரு 10 பேர் பார்த்தாங்கன்னா டெஃபினட்டாக கூட ஒரு 10 பேர் வருவாங்கன்றது அவரோட நம்பிக்கை. ஸோ அதுதான் இந்த சின்ன படங்கள் பொறுத்த வரைக்கும் யூஎஸ்பின்றது வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும் தான் நம்புறேன். டீசெண்டான மேக்கிங், நல்ல மார்க்கெட்டிங், உள்ள சரக்கு இருக்கணும், வந்துச்சுன்னா சேஃபாக வரும்.
கிரீஷ், ரொம்ப நாளா ஃபீல்டில் வராமல் இருந்தீங்க.
தேட்டர்ஸ் கிடைக்கிறது அதான்.
ஏன்னா நல்ல படம் பண்ணலன்னு நினைச்சீங்க. இந்த படம் பார்க்க உங்களுக்கு எது எது பிடிச்சதாலும் நீங்கள் எடுத்து பண்றீங்க.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஹானஸ்டாக சொன்னால் இந்த படம் எனக்கு பார்க்கல, ஓகேவா. இந்த படத்தை எனக்கு ரெஃபர் பண்ண ரொம்ப இண்டஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான சில நண்பர்கள் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட நான் இன்ட்ராக்ட் பண்ணேன். ஸோ இவங்க நம்ம மூலமாக வரணுன்றதை ரொம்ப விரும்பி வந்தாங்க. அவங்க காட்டின விஷயங்கள் படத்தில் அவங்க ஹைலைட் பண்ணி காட்டின சில விஷயங்கள் பார்க்கும்போது இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ டெஃபினட்டாக இது நம்ம பிராண்டோட அசோசியேட் பண்ணி பண்ணால் நமக்கும் ஒரு நல்ல பேர், அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் இது வரைக்கும். படத்தை நாளைக்கு கியூப்பில் நாங்கள் ப்ரொடியூசர் டேரக்டர் பார்க்க போகிறோம். பார்க்கும்போது இன்னும் நாங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் டாப் பிஆர்ஓஸ் 2-3 நெருங்கி பழகிற வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஒர்க் பண்ணுற படத்தை நாங்கள் பார்க்குறது இல்லைங்க, ஜட்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்ல விரும்பல. வந்தாச்சு, ட்ராவல் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இவர் ஒரு 10 வருஷம் ட்ராவலில் வந்து டெஃபினட்டாக ஒரு தப்பான படத்தை எடுத்திருக்க மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது. தன்னை நம்பி வந்தவரை தள்ளி விடுற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்க மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதில் கான்ட்ரிபியூட் பண்ணி சேர்ந்து ஓடலான்னு இருக்கோம்.
இல்லை ஹீரோ ஹீரோயின் மாதிரி இங்கே கேரக்டர் வந்து நிறைய இருக்காங்க அந்த படத்தில். இப்போ சிசர் மனோகர் சார் இருக்காரு, சேரன் ராய் சார் இருக்காரு, நிழல்கள் ரவி சார் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு, ஈஸ்வர் சந்திரபாபு பண்ணியிருக்காரு, கிளி ராமச்சந்திரன் பண்ணியிருக்காங்க, அஸ்மிதா பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே இவங்கள மாதிரி அங்கங்கே அங்கங்கே உள்ள கேரக்டர்ஸ் அவ்வளோதான். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 ஒருத்தரை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. அவங்க தெரிஞ்சு செய்யலை, தெரியாமல் அங்கங்கே பண்ணுறது இவனுக்கு ட்ரிகர் ஆகுது. அதனால அவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன நடக்குது?
மாஸ் மேனா நீங்களா நடிச்சீங்க சார்?
இல்லை நாலு நாலு நாலு
அது யாருக்கான ரிவீல் பண்ணுவீங்களா?
அது என்ன ரிவீல் பண்ணல, அது படத்தில் ரிவீல் பண்ணியிருக்கோம். இல்லை சார், சென்சார்லேயும் இது கேட்டாங்க. அது ஆக்சுவலி வந்து சரக்கு சந்தர், அந்த கேரக்டர் பேர் வந்து சரக்கு சந்தர். படத்துடைய ரொம்ப முக்கியமான கேரக்டர் அது, ரொம்ப முக்கியமான கேரக்டர் அது. சரக்கு சந்தர் இந்த படத்துடைய கேரக்டர் பேர், சவுக்கு சந்தர் கிடையாது. அது வந்து இதுலேயே வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்போ இதுலேயே சென்சார்லேயே வந்து திருப்பி கொடுத்து நீங்கள் சவுக்கு சங்கர்னு தான் பேசியிருக்கீங்கன்ட்டாங்க. அது கிளி ராமச்சந்திரன் பேசும்போதும் இல்லை மற்றவங்க பேசும்போதோ அது சவுக்கு சங்கர்னு அவங்களுக்கு காதுல விழுந்திருக்கும் போல இருக்கு. திருப்பி மறுபடியும் அதை கரப்ஷன் பண்ணி மறுபடியும் சரக்கு சந்தர் தான் சார்னு சொல்லி கொடுத்துருக்கோம். சரக்கு சவுக்கு சந்தரோட நம்ம ஒன்றும் இது கிடையாது. அந்த படத்தை இந்த படத்தில் வந்து அது மேபி அது சாயம் இருக்கலாம். எல்லாத்தையும் எல்லாரோட சாயமும் பூசி தானே ஒரு படம் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம், நான் காலைல நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன மாதிரியே சாப்பிட்ற அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஒவ்வொருத்தரோட சாயல் இருக்கும். இது வந்து இல்லை, அந்த சாயல் இருக்குன்னு சொல்கிறேன்.
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க அதுதான் வச்சிருக்கீங்க.
நீங்கள் அப்படி பார்த்தா அந்த சாயல் இருக்கும். ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.